ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி வந்து என்னுடைய அண்ணாவுக்கு அல்லது எங்களுடைய வினோத் அண்ணாவுக்கு வந்து பிறந்த நாள். ஹாப்பி பர்த்டே அண்ணா. ஸோ நீங்களும் வந்து விஷ் பண்ணிடுங்க. இன்றைக்கி அவங்க தான் வந்து அன்னதானம் கொடுக்க சொல்லியிருக்காங்க. எங்கள் அண்ணனுக்காக நான் வந்து கொடுக்க போகிறேன். எப்படிலாம் கொடுக்குறேன், எப்படிலாம் தாத்தா பாட்டிங்களுக்கு எப்படி செஞ்சு எப்படி தாத்தா பாட்டிங்களுக்கெல்லாம் கொடுக்க போகிறேன் அப்படின்றத பாருங்கள். செல்வாக்கு வந்து மச்சான் முறையை வரும். மன்னார்குடியில் இருக்காங்க. அவங்க ஃபேமிலிக்கு எல்லாருக்குமே வந்து விஷ் பண்ணிடுங்க. சரி வாங்க, அவருக்கு போய் நம்ம வந்து இட்லி கொடுத்துட்டு அவர் பேரில் நம்ம வந்து எங்கள் அண்ணன் பேரில் வந்து வினோத் குமார் அவர் பேரில் வந்து அன்னதானம் அன்னதானம் கொடுத்துட்டு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வருவோம். காலையிலேயே வளருது. இப்போ மணி பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சரை மணி ஆகுது. ஆனால் நான் எந்திரிச்சது ஒரு ரெண்டரை மணி இருக்கும். ரெண்டரை மணிக்கு எந்திரிச்சு இட்லி ரெண்டு குண்டாலையும் வந்து ஒவ்வொரு தட்டு வந்து வேந்துட்டுருக்கு. இந்த தட்டில் வந்து ஏழு இட்லி, இந்த இந்த தட்டில் வந்து அஞ்சு இட்லி, மொத்தம் வந்து ஒரு ஈடுக்கு பன்னெண்டு இட்லி வரும். இருங்க உங்களுக்கு பேக் கேமரா காட்டுறேன் பாருங்க. மாவு அரைச்சிட்டு வந்து நேற்று சாயந்தரம் மாவு அரைச்சிட்டு வந்தோம். இட்லி எல்லாம் சுட்டுக்கிட்டு இருக்கேன். சாம்பார் வந்து வைக்கணும். அதுக்கு வந்து தக்காளி வெங்காயம்லாம் கட் பண்ணி காய்கறியெல்லாம் கட் பண்ணி வச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து இட்லியெல்லாம் இப்படி தான் எடுத்து எடுத்து வேச்சு வேச்சு இப்படி வந்து கொட்டியிருக்கோங்க பாருங்க. ஆவி பறக்க எவ்வளோ ஃபுல்லு இட்லி இட்லி இருக்குது. நான் அடுத்த தட்டு வேறு எடுக்கணும், எடுத்துருவோம். ஏறுங்க, இன்றைக்கி தான் பெரிய கோலமாக போட்டிருக்கேன். எல்லோரும் மாமியாவும் என்ன சொல்லுவாங்க, என் மருமக கோலமே போட மாட்டேங்குது போடணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. எங்கள் அத்தை மட்டும் நான் கோலப்படி எடுத்தால் மட்டும் எவ்வளோ கோலப்படியாக போடுறேன் அப்படிம்பாங்க. சரி ஓகே, இன்றைக்கி எங்கள் அண்ணாவுக்கு பிறந்த நாளுனால காய்கறி அல்லது இட்லி சாம்பார் வச்சு இட்லி ஃபுல்லாக சுட்டிருக்கு. இட்லியும் இட்லி சாம்பாரும். சரி வாங்க இப்போ நம்ம கட்டலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இட்லிலாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து கட்டிடலாம். இந்த அர்னிஸ் இங்க நின்று குசு குசுன்னு பேசலாம். என்னடா சத்தமா பேசுறா?
நான் எத்தனை சாப்பாடு வரைக்கும் கட்டணும்?
இது ஃபுல்லா கட்டணும்.
அப்போ ஒரு இரநூறு இருக்குமா?
இவ இவனுக்கு யார் அத்தை? இவனுக்கு யாரு? வினோத் அண்ணா. ஆ, உங்க மாமாவுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அந்த மாமாக்காக இப்ப நம்ம வந்து இட்லி கொடுக்க போறோம். எனக்கு அண்ணா, தரணிஸுக்கு வந்து மாமா, அப்புறம் செல்வாக்கு வந்து மச்சான். கரெக்டா? கரெக்டா? வர முறை கரெக்டான்னு கேட்டுக்கிறேன். சரி ஓகே, நம்ம வந்து இப்போ அஞ்சு இட்லி வச்சாச்சு. மணி வந்து எட்டு மணி ஆக போகுது. காலையில டிஃபன் கொடுக்கறனால நம்ம சீக்கிரமா போய் கொடுக்கணும். நம்ம வந்து டக்கு டக்குன்னு கட்டிடலாம். ஆஃப் பண்ண வேணாம், இரு. ஆஃப் பண்ணவா ஆஃப் பண்ணவாங்க. சாம்பார் கட்டணும்.
சாப்பாடு கட்டிட்டோன்னா
சாம்பார் கட்டிட்டு அதுக்கப்புறம் நிறையா
நிறையவா
நிறைய கட்டிட்டு அப்புறம் காட்டலாம். எங்கள் பாப்பா இன்னும் எந்திரிக்கல, இப்போதான் எந்திரிக்கிறா.
தூங்கிட்டு இருக்கா.
நூல் கண்டு எடுக்கல பாருங்க. என்ன சொல்ல வந்தேன்னா, கோலமாவுல எங்கள் அத்தை நான் கோலம் போட்டுக்கிட்டே, நான் என்னன்னா கோலம் போட்டுக்கிட்டே இருப்பேன், வரைஞ்சி விடுவேன். அடுத்து என்ன இழுக்கலாம், அடுத்த டிசைன் என்ன இழுக்கலாம், அடுத்த என்ன டிசைன் இழுக்கலாம் இழுத்துக்கிட்டே இருப்பேனா. எங்கள் அத்தை போதும் போதும் வை அப்படிம்பாங்க. ஆனால் ஒவ்வொரு வீட்லலாம் வந்து என்ன வருமாலே கோலமே போட மாட்டேன் அப்படின்னு கேட்பாங்க. எங்கள் அத்தை போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு நான் வந்து கோலம் போடுறேன். சரி, அத்தைகிட்ட நூல் வாங்கிட்டோடா இருக்கா? அங்கே ஸ்லாப் மேலே இருக்கு, ஸ்லாப் மேலே வெள்ளை கலர் நூல் இருக்கு.
அம்மா எனக்கு என்ன தோணும் அம்மா, இவ்வளோதான் எடுத்தேன், இதோண்டி எடுக்க எப்படி மறந்த?
ஏதோ வண்டி எடுக்க மாட்டேன்,
நூல் கண்ட
மறந்துட்டேன்.
அதனால சரி.
அது அவசர அவசரமா டக்கு டக்குன்னு நம்ம ரெடி பண்றோம் இல்லையா, அதுல வந்து ஏதாவது சரி எடுத்து வச்சிருப்போம் அப்படின்னு வந்துடுறது.
அம்மா பாப்பா எந்திரிச்சிச்சு.
பாப்பா எந்திரிச்சிட்டா. சரி இருங்க, நான் நூல் எடுத்து வந்தேன். ஓகே, இப்போ போய் ஒரு வழியா நம்ம வந்து நூல் எடுத்துட்டு வந்துட்டோம். அஞ்சு இட்லி, இட்லி சாம்பார். இப்போ நம்ம வந்து கவர்ல போட்டுடலாம். கவர்ல போட்டுட்டு அஞ்சு இட்லி, இட்லி சாம்பார் இப்படிதான் நம்ம வந்து கொடுக்க போறோம். சரி, எல்லா பார்சலும் கட் பண்ணிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, ஒரு ஐம்பது பேத்துக்கு வந்து ஒரு இட்லி கட்டியிருப்போம். ஐம்பது பேத்துக்கு இட்லியும் ஐம்பது பேத்துக்கு சாம்பாரும் ரெடியாக இருக்குது. சரி ஓகே, நம்ம வந்து கவரில் போட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஐம்பத்தி ரெண்டு சாப்பாடு இருக்குது. இதில் வந்து நம்ம வந்து எல்லாமே பேக் பண்ணியாச்சு, கவர் போட்டாச்சு. இன்னைக்கு கட்டப்பையில் வச்சு நம்ம கொண்டு போய் போ கொடுக்கறலாம். வாங்க போகலாம். கொடுப்பா தானிமா,
என்ன பாப்பா
கொடுங்க கொடுங்க. ம் வாங்கிக்கோங்க தாத்தா. தாத்தா வாங்கிக்கோங்க. அந்த தாத்தா குடுறி.
அது வேற
போடா போடா, போ அங்கிட்டு போ, ஓரமாக போ.
இங்க முட்டை
இந்தா அந்த பாப்பா கொடு. இந்தா அந்த அண்ணாவுக்கு கொடு, கொடு அண்ணாவுக்கு. ம் வா, இந்தாங்க பாட்டி. போதுங்களா இட்லி? ஒன்று போதுமா? ஆ, இன்னொன்று வேணுமா? இந்தாங்க கொடு பாப்பா. இந்தா சாப்பிடுங்க. ஒன்று போதுமா?
போதுமா? இன்னொன்று வாங்கிக்க.
சரி, இப்போதான் தாத்தா வந்தோம், சாப்பிடுங்க.
அந்த
எடுத்துட்டு போ. ரெண்டு எட்டு போ. ஆ கேட்குறவங்களுக்கு தாத்தா இட்லி இருக்கு, வாங்கிக்கோங்க. சாப்பாடு வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க.
இன்னொரு பட்டம் கொடுமா.
ஆ இந்தா வாங்கிக்கோங்க தம்பிக்கிட்ட. ஐயோ இந்தா
லாபத்தை கொடுங்க.
இந்தாடா, இந்த அந்த அண்ணா கொண்டு போய் வாங்கிக்கோங்க. வாடா, இந்தாங்க இந்தாங்க. இந்த அக்கா ஒருத்தவங்க வராங்க. ஆ இந்தாங்க, ஒன்று போதுமா? இந்தாங்க இந்தாங்க, பார்த்து பொறுமையா.
சரி போ.
இந்த இந்த தரணிமா போய் வாங்கி கொண்டு போய் கூட, அவங்க வராங்க பாரு, எந்திரிச்சு. இந்தா இந்தா அவர் கூட. இன்னொன்று வேணுமாண்ணா? ஆ வாங்கிக்கோங்க. இந்தாங்க, இந்தாப்பா கொடுப்பா. ம் வாங்கிக்கோ. இந்தா அந்த தாத்தா தூங்குறாருல, அவர்கிட்ட ஒன்று வச்சுட்டு வா. அவர் எந்திரிச்சா சாப்பிடட்டும். அந்த தாத்தா கிட்ட வச்சுட்டு ஆ வச்சிருங்க, அங்கேயே வை. ஆ வச்சுட்டு வா. ஆ இந்தாங்க, வந்தா வந்தா கொடுத்துருங்க. இந்தா கொடு. ஆ இந்தா கொடு. இந்தா தாத்தா சாப்பாடு வேணுங்களா தாத்தா? இந்தாங்க தாத்தா சாப்பிடுங்க. இந்தாங்க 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 தாத்தா இட்லி சாப்பிடுங்க. போதுங்களா ஒன்று? சரி இந்தா. ஆ சரி. ஆ கொடுத்துட்டேன். அந்த தாத்தா கொடுக்கல,
இதா
கொடுத்துட்டோம்.
இந்த
இந்தா இந்தாங்கண்ணா இட்லி இருக்கு, ஒன்று போதுங்களா? சரி பாப்பா, அந்த அக்காக்கெல்லாம் கொண்டு போ கொண்டு போ. அந்த அக்கா கிட்ட கொடு. இந்தா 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 போதுமாக்கா? ஆ அந்த பாட்டி கொண்டு கொடுத்துரு.
இந்த வாட்டி
அந்த பாட்டிகிட்ட கொண்டு போ. அந்த பாட்டி இல்லைன்னா அப்புறம் பாட்டி அதை வாங்கி வச்சுக்கோங்க சாப்பாடு. தாத்தா வினோத்குமார் எங்கள் அண்ணனுக்கு பிறந்த நாள், நல்லா இருக்கணும்னு வாழ்த்திடுங்க.
சரிப்பா, நல்லா வாழ்த்துவேன்.
சரி
வினோத்குமார் திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி சக குடும்பம்.
இந்தாங்க.
பிள்ளைங்களுக்கு லீவ் இல்லை.
ஆமாம் இந்தாங்க பாட்டிமா, ஒன்று போதுங்களா?
பாத்ரூம் போயிட்டேன்.
சரி இந்தாங்க வாங்கிட்டு போங்க.
இந்தா இருக்கு.
தெரியல உனக்கு.
இந்தா பாட்டி ஏதோ கொடுக்குறாங்க ஓம் பிள்ளையா அப்படின்னு கேட்டு. என்னங்க பாட்டி?
வேற என்ன வேற
ம் ஆ
அம்மா இருக்கு. சரி, அந்த காசை வாங்கி பத்திரமா வச்சுங்க.
வச்சுக்கோ. ம் சரி வா. பாட்டி சாப்பாடு வாங்கிக்கிறீங்களா? சாப்பாடு இட்லி. இந்த தண்ணிமா இட்லி இட்லி வாங்கிக்கிறீங்களா? அந்த பாட்டிக்கு வேணுமா? இந்தாங்க, பார்த்து கவரை நேராக பிடிச்சி கொடு. வாங்கிக்கோங்க பாட்டி, இட்லி இருக்கு, சாப்பிடுங்க. அக்கா இட்லி இருக்கு, வாங்கிக்கிறீங்களா? இட்லி இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போய் அன்னதானம் கூப்பிட்டு வந்தாச்சு. இந்த விளாக் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
சப்போர்ட் பண்ணுங்கள்.
பாய்.
பாய்.